ச வட மாநிலத்தில் உள்ள ஆள்கள் நபர்கள் வந்து குழந்தைகள் கடத்தலில் ஈடுபடுறாங்க, அந்த மாதிரி உள்ள வதந்திகள் வர்றது இந்த நம்ம மாவட்டத்தை பொறுத்தவரையும் அது ரொம்ப தப்பான வதந்தி. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸும் வரதில் வர வந்ததில்லை, புகார்களும் வந்ததில்லை, அந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் ரிப்போர்ட் ஆனதில்லை.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
சமீப நாட்களில் நமது சமூகம் முழுவதும் குறிப்பாக வடமாநிலத்தை சேர்ந்த நபர்களால் குழந்தைகளை கடத்துவதாக ஆபத்தான வதந்திகள் பரவி வருகின்றன. இந்த வதந்திகள் முற்றிலும் தவறானவை என்பதை நான் திட்டமாக கூற விரும்புகிறேன். நமது மாவட்டத்தில் குழந்தைகளை கடத்தல் சம்பவங்கள் எதுவும் நடக்கவில்லை. இதுபோன்ற தவறான தவ தகவல்களுக்கு செவி சாய்க்காத வகையில் பொதுமக்கள் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டியது அவசியம். இந்த பொய்யான கதைகளை நம்பவோ அல்லது பரப்பவோ வேண்டாம் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். வதந்திகளை பரப்புவது நமது மாவட்ட மக்களிடையே பயத்தையும் பீதியையும் உருவாக்க மட்டுமே உதவுகிறது. இது முற்றிலும் தேவையற்றது. பொதுமக்கள் யாரேனும் சந்தேகப்படும்படியான நபர்களை சந்தித்தால் காவல்துறைக்கு நேரடியாக அல்லது தொலைபேசி வழியாக புகார் அளிக்குமாறு கேட்டுக்கொள்க கேட்டுக்கொள்கிறேன். மேற்படி புகார் மீது முழுமையாக ஆராய்ந்து சட்ட வரம்புகளுக்குள் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இதை தவிர்த்து மற்றவர்களுக்கு எதிராக வன்முறை அல்லது துன்புறுத்தலில் ஈடுபடும் எந்த ஒரு நபரும் சட்ட ரீதியான விளைவுகள் சந்திக்க நேரிடும் என்பதை நான் சந்தேகத்திற்கு இடமின்றி தெளிவுபடுத்த விரும்புகிறேன். சமூக ஊடகங்களில் வடமாநில மக்கள் குழந்தைகளை கடத்தல் குறித்து உண்மைக்கு மாறான செய்திகளை பரப்புவது சட்டப்படி குற்றமாகும். இதுபோன்ற உண்மைத்தன்மையற்ற தகவல்களை பரப்புவோர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் எடுக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவீர் என்று மாவட்ட காவல்துறை சார்பாக எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. இது சம்பந்தமாக ஏதாவது தகவல்கள் இருந்தால் உங்களுக்கு நூறு இல்லை பத்து தொண்ணூற்றி எட்டு குழந்தைகள் உதவி உதவி நம்பர், இல்லை நூற்றி எண்பத்தி ஒன்று பெண்கள் உதவி நம்பர், இல்லை மாவட்ட காவல் காவல் கண்காணிப்பாளர் அலுவலக தொடர்பு நம்பர் ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஒன்பது ஒன்பது ரெண்டு அஞ்சு ரெண்டு ஆறு இந்த நம்பர்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய கருத்துக்கள் சொல்லலாம்.
சார், மாவட்டத்தில் எவ்வளோ வடமாநில நபர்கள் இருக்கிறாங்க சார் நம்ம tirupattur மாவட்டத்தில்?
நன்றி. tirupattur மாவட்டத்தில் அட்லீஸ்ட் ஒரு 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 ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வடமாநில நபர்கள் வரும்.
ம்
அதிலே ஒரு இன்ன இன்ன ஒரு டெய்லி கேசஸில் அதில் ஸ்டாட்டிக்காக வட மாநிலத்தில் இருந்து எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னுள்ளதுக்கு நமக்கு ப்ராப்பர் எஸ்டிமேட்ஸ் இல்லை.
ம்
இருந்தாலும் ஒரு ஒரு ஃப்ளோட்டிங் பாப்புலேஷனில் நியர்லி ஒரு ஃபைவ் தௌசண்ட் கிட்ட பப்ளிக் வருது, வட மாநிலத்திலேருந்து வருது. முக்கியமாக ஜோலார்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வர வர ஆள்கள் இருக்கும். இதெல்லாமே லெதர் கம்பெனிஸில் இல்லை டெய்லி வேஜஸில் ஒர்க் பண்ணுற ஆள்கள் இருக்கும். அதெல்லாம் ஆந்திரா பார்டர்ஸ்லேருந்து வர ஆள்கள் இருக்கும்.
சார், இப்போ இந்த வடமாநில கும்பலை வந்து கண்காணிக்கிறதுக்காக காவல்துறை எதுனா என்ன, அவங்கள எப்படி எந்த மாதிரியான முறையில் கண்காணிக்கிறீங்க சார்?
வட மாநிலத்தில் வேலை பண்ணுறதுக்கு வர ஆட்களை லேபர் டிபார்ட்மெண்ட் தான் கண்காணிக்கிறாங்க. அது மட்டும் அல்ல, அது அல்லாமல் வட மாநிலத்திலிருந்து எங்கே எந்த இந்த ப்ராப்பர் அதாவது வில்லேஜ் விஜிலன்ஸ் கமிட்டி மூலமாக எங்கே எல்லாம் செட்டில்மெண்ட்ஸ் இருக்குது, வேறு எதெல்லாம் வேலைகள் ஈடுபடுறாங்கன்னு விஷயம் நாங்கள் கண்காணித்து வரோம். ஆனால் வட மாநிலத்தில் உள்ள ஆள்கள் இங்கே வந்து ஏதாவது தப்பு பண்ணுறாங்க அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் எங்களுக்கு வரல. வட மாநிலத்தில் உள்ள ஆள்கள் கூடி நம்ம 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 ஊரில் வந்து தங்கலாம், அதுக்கு அவருக்கு உரிமைகள் இருக்குது. அது அங்கே அப்படி ஸ்பெசிஃபிக்காக கண்காணிக்க வேண்டிய ஒரு அவசியமும் இல்லை. ஆக்சுவலி சட்டப்படியாக that is அது ரெக்வயர்டும் இல்லை. ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் வராங்க அந்த மாதிரி நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். இருந்தாலும் இந்த மாதிரி ச வட மாநிலத்தில் உள்ள ஆள்கள் நபர்கள் வந்து குழந்தைகள் கடத்தலில் ஈடுபடுறாங்க அந்த மாதிரி உள்ள வதந்திகள் வர்றது இந்த நம்ம மாவட்டத்தை பொறுத்தவரையும் அது ரொம்ப தப்பான வதந்தி. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸும் வரதில் வர வந்ததில்லை, புகார்களும் வந்ததில்லை, அந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் ரிப்போர்ட் ஆனதில்லை.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.